தேமுதிகவின் 20ஆம் ஆண்டு தொடக்க நாளான செப்டம்பர் 14ஆம் தேதி சென்னை கோயம்பேட்டில் உள்ள அக்கட்சி அலுவலகத்தில் விஜயகாந்த் சிலை நிறுவப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த அக்கட்சியின் அறிக்கையில், தேமுதிகவின் 20ஆம் ஆண்டு தொடக்க நாளான செப்டம்பர் 14ஆம் தேதி கோயம்பேட்டில் உள்ள தலைமை கழகத்தில் காலை 10 மணி அளவில் கட்சியின் கொடியேற்றி விஜயகாந்த் சிலை நிறுவப்பட உள்ளது. இதை ஒட்டி பொதுமக்களுக்கான இலவச மருத்துவ முகாம், உறுப்பினர் சேர்க்கை முகாம், தலைமை கழகத்திற்கு கேப்டன் ஆலயம் பெயர் பலகை திறப்பு விழா உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து மங்களூரு, கண்ணூர், கொச்சுவேலிக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை ஓணம் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மணலியில் உள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக சென்னை முழுவதும் நேற்று இரவு பல மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. மணலியில் உள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் வடசென்னை, தென் சென்னை மற்றும் மத்திய சென்னைக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. குறிப்பாக மணலி, தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர், ராயபுரம், காசிமேடு, திருவேற்காடு, ஆவடி, அம்பத்தூர், மின்ட்டு சாலை, வேளச்சேரி, பெசன்ட் நகர், கோடம்பாக்கம், கொளத்தூர், ஓட்டேரி, அயனாவரம், பட்டாளம், மதுரவாயல், புரசைவாக்கம், மந்தைவெளி, தியாகராய நகர், பெரம்பூர், சூளைமேடு, மயிலாப்பூர், கோட்டூர்புரம் மற்றும் திருவான்மியூர் உள்ளிட்ட பகுதிகளில் பல மணி நேரம் மின் விநியோகம் தடைப்பட்டது. தமிழகம் முழுவதும் 240 பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு சாலை பாதுகாப்பு அறிவு மற்றும் திறன்களை வழங்கும் நோக்கில் ஃபோர்டு நிறுவனத்துடன் சென்னை IIT ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. போலி NCC முகாம் நடத்தி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் காவல்துறையின் விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. தமிழக மாணவர்கள் இருமொழிக் கொள்கையைத்தான் விரும்புகிறார்கள், மும்மொழிக் கொள்கையை ஏற்கவில்லை என்பதற்காக தமிழகத்திற்கு மத்திய அரசு கல்வி நிதியை நிறுத்தி வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கூறியுள்ளார்.
கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த 5 மாதங்களில் தமிழக வணிக வரி வருவாய் அதிகரித்துள்ளதாக வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் வரையிலான 5 மாத காலத்தில் வணிக வரி மூலமாக 49,716 கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டது. நிகழாண்டில் அதே 5 மாத காலகட்டத்தில் 55,807 கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த நிதியாண்டுடன் ஒப்பிடுகையில் கூடுதலாக 6,091 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்க மயிலாப்பூரில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்துள்ளனர். The Mylapore Hindu permanent fund நிதி நிறுவனம் முதலீட்டாளர்களிடம் 24 கோடி ரூபாய் மோசடி என்று புகார் அளித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் ஆவணங்களுடன் புகார் அளிக்க மயிலாப்பூரில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிதி நிறுவனம் நடத்தி மோசடியில் ஈடுபட்டதாக தேவநாதன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பேச்சாளர் மகாவிஷ்ணுவின் வங்கிக் கணக்குகள் மற்றும் பண பரிவர்த்தனைகளை ஆய்வு செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திருப்பூரில் உள்ள மகாவிஷ்ணுவின் பரம்பொருள் அறக்கட்டளையில் போலீசார் நேற்று விசாரணை நடத்திய நிலையில் இன்று அவரை மீண்டும் சென்னைக்கு அழைத்து வந்துள்ளனர். திராவிட மாடல் என்பது இந்திய மாநிலங்கள் பின்பற்றும் கோட்பாடாக மாறியிருக்கிறது. தெற்கு தான் வடக்கிற்கு வழிகாட்டுகிறது என்ற அளவுக்கு திமுகவின் கொள்கை தாக்கம் பேசப்படுகிறது. செப்டம்பர் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள திமுக பவள விழாவில் தொண்டர்கள் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. stalin அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சிறை கைதிகளை விடுவிப்பதில் ஆளுநர் காலம் தாழ்த்தி இருப்பதாக உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருப்பது அதுவே நம்முடைய கருத்தாகவும் எடுத்துக்கொள்ளலாம். திமுகவை திருமாவளவன் மிரட்டுவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறி வருகிறார். எங்களுடைய நண்பர்கள் யாரும் எங்களை மிரட்ட முடியாது. திமுகவை எந்த கட்சியும் மிரட்ட முடியாது. மிசா காலத்திலேயே நாங்கள் பயப்படாதவர்கள். திமுக எந்த மிரட்டலுக்கும் அச்சுறுத்தலுக்கும் பயப்படக்கூடிய கட்சி அல்ல. எங்களை நம்பி வந்தவர்களை நாங்கள் மோசம் செய்ய மாட்டோம். அவர்களுக்கு உண்மையான நண்பராக இருப்பவர்தான் முதலமைச்சர். தோழமை கட்சிகளுக்கான மரியாதையை இந்தியாவிலேயே எந்த கட்சியும் கொடுக்காத வகையில் மரியாதை கொடுப்பவர் நம்முடைய முதலமைச்சர். அதனால் திருமாவளவன் எங்களை மிரட்ட மாட்டார். வழக்குகள் இல்லாமல் யாரையும் நாங்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்வது கிடையாது. ஓரிரு இடங்களில் தவறு நடந்திருப்பதை உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருந்தால் அந்த தவறை நாங்கள் திருத்திக் கொள்ள தயாராக உள்ளோம். மகாவிஷ்ணு விவகாரத்தில் வெளிநாடுகளில் இருந்து பணம் அவருக்கு வந்துள்ளதாக தகவல் தெரிந்து காவல்துறை விசாரணை செய்து வருகின்றனர். வெளிநாட்டு பண விவகாரம் குறித்து அமலாக்கத்துறை தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார்.
டாஸ்மாக் கடைகளை நடத்துவதில் முதலமைச்சருக்கு எள்ளளவும் விருப்பமில்லை. கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம். மதுக்கடைகள் தொடர்ந்து நடத்துவதில் முதலமைச்சருக்கு எள்ளளவும் விருப்பம் இல்லை. ஒரே நாளில் ஒரு உத்தரவு போட்டு நானும் முதல்வரும் டாஸ்மாக் மதுக்கடையை மூடிவிடலாம். மதுக்கடைகள் என்றைக்காவது ஒரு நாள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் முதல்வருடைய எண்ணம். ஆனால் உடனடியாக இதை செய்தால் என்ன நிலைமை வெளியில் ஏற்படும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. எனவே அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையை மிக நிதானமாக அணுகி கொண்டு போக வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கமாக, முதலமைச்சரின் நோக்கமாக உள்ளது. எனவே நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் மக்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வரும்போது மதுக்கடைகளை படிப்படியாக குறைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். விடுதலை சிறுத்தைகள் மது ஒழிப்பு மாநாடு என்பது அவர்களது கட்சியின் கொள்கை ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவின்படி நடக்கும் மாநாடு. அது தவறு என்று சொல்ல முடியாது. அவர்கள் நடத்துவது அரசிற்கு எதிரான மாநாடு அல்ல. விசிக மாநாட்டிற்கு அதிமுகவை அழைப்பதால் கூட்டணியில் மாற்றம் வரும் என்று கூறுவது ஏற்புடையது அல்ல. இதனால் திமுக கூட்டணியில் எந்தவித மாற்றமும் ஏற்பட போவது இல்லை என்றும் அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார்.